கட்சியிலையும் வர முடியாது. மேடை இருக்கின்றவர்கள் உயர்ந்த பதவிக்கு வர முடியும். இந்தியாவில் எத்தனையோ கட்சி இருக்கின்றது, தமிழகத்தில் எத்தனையோ கட்சி இருக்கின்றது. எந்த கட்சியிலாவது எந்த கட்சி தலைவனாவது இப்படி சொல்ல முடியுமா? மேடையில சொல்லுவாரா? தனக்கு பின்னால் உதயநிதி என்று சொல்வார், உதயநிதிக்கு பின்னால் இன்பநிதி என்று சொல்வார். ஆனா அண்ணா திமுகவில் நான் ஒரு பொதுச் செயலாளர் இல்ல, தொண்டன் அத்தனை பேர் பொதுச் செயலாளராக பார்க்கப்படுகின்றேன். அதனாலதான் அம்மா எனக்கு பின்னாலும் நூறு ஆண்டு காலம் அண்ணா திமுக தொடரும் என்று சொன்னார்கள். அதை நாம் அத்தனை பேரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சிறப்பாக எறும்பை போல் தேனீக்களை போல் சுறுசுறுப்பாக செயல்பட்டு கழக வேட்பாளரை வெற்றி பெறச் செய்து இருவரும் தலைவருடைய கண்ட கனவை நனவாக்க பாடுபடுவோம், உறுதி ஏற்போம் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த பத்திரிகையில் வர்றது, ஊடகத்தில் வர்றது, இதையெல்லாம் விட்டு தள்ளுங்க. மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. அடுத்த ஆட்சி அண்ணா திமுக ஆட்சின்னு முடிவு கட்டி விட்டார்கள். அதனால இந்த ஊடகத்தில் வர செய்தி, பத்திரிகையில் வர செய்தி எல்லாம் மறந்துருங்க. நாம் உழைப்பு, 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 அந்த உழைப்புக்கு கிடைக்கிற வெற்றி என்பது நிச்சயம். அதோட இன்னைக்கு இதய புரட்சி தலைவி அம்மாவுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை தேனி மாவட்டத்தில் சிறப்பாக கொண்டாடுவதற்கு கொண்டாடுவதற்கு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அறிவிச்சார் இரண்டு மாவட்ட செயலாளர்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்து, விளங்கிய அறிவிச்சார் உதயகுமார் அவர்களுக்கும் மற்றும் இணைந்து பணியாற்றிய நகர கழக செயலாளர்களுக்கும் தேனி நகர செயலாளர்களுக்கும் கழகத்துடைய அத்தனை